முதல் கையெழுத்தில் பெண்களுக்கு கட்டணமில்லா விடியல் பயணம் தந்து மகளிர் நலன் காத்த தாயுமானவர். அரசு பள்ளியில் பயின்ற கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் 1000 வழங்கும் புதுமை பெண் திட்டம் தந்த புதுமையாளர். பெண் தொழில் முனைவோரை உருவாக்க மானியம் வழங்கும் தொலைநோக்கு சிந்தனையாளர். மகளிர் மேம்பாட்டின் பொற்காலமாக, மகளிர் உரிமையின் தாயகமாக, மகளிர் பாதுகாப்பின் காவல் அரணாக தாய் தமிழ்நாட்டை உருவாக்கி தமிழ்நாட்டு பெண்களை உலகின் உச்சிக்கு உயர்த்தி கொண்டிருக்கும் திராவிட மாடல் அரசின் சிற்பி மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற வருமாறு பணிவன்புடன் அழைக்கின்றோம்.
அன்புள்ள உலக மகளிர் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் தாம அன்பரசன் அவர்களே, கீதா ஜீவன் அவர்களே, மா சுப்பிரமணியன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி அவர்களே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் IAS அவர்களே, சிறப்பு விருந்தினராக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய டெஃபே நிறுவனத்தினுடைய மேலாண்மை இயக்குநர் திருமதி மல்லிகா ஸ்ரீனிவாசன் அவர்களே, மகளிர் ஆணையத்தினுடைய தலைவர் திருமதி குமாரி அவர்களே, கூடுதல் செயலாளர்கள் திரு பிரதீப் யாதவ் IAS அவர்களே, திரு செந்தில்குமார் IAS அவர்களே, முதன்மைச் செயலாளர் திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் IAS அவர்களே, திட்ட இயக்குனர் திருமதி ஆஷா அஜித் IAS அவர்களே, உலக வங்கி மண்டல இயக்குனர் திரு செம் மெட்டே அவர்களே, பல்வேறு நாடுகளிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய மகளிர் அமைப்புகளின் நிர்வாகிகளை, மாநாட்டிற்கு வருகை தந்துள்ள என்னுடைய அன்பிற்கினிய சகோதரிகளை, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த உலக மகளிர் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்க எல்லாரையும் பார்க்கும்போது மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கு.
இன்னைக்கு இந்தியாவிலேயே பெண்கள் அதிகம் வேலைக்கு போற மாநிலமா நம்முடைய Tamilnadu தான் இருக்கு. புதுசா எந்த நிறுவனம் Tamilnadu டில் தொடங்க முன்வந்தாலும் இது மூலமா பெண்கள் எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு தான் நான் கேட்கறது முதல் கேள்வியா இருக்கும். அதுதான் என்னுடைய வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ பல தனியார் நிறுவனங்கள்ல இத்தனை பர்சன்ட் பெண் தொழிலாளர்களுக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா பெண்கள் அதிகமா வேலைக்கு போறதுலயே நாம திருப்தி அடைஞ்சிடக்கூடாது. ஆண்களுக்கு இணையா பெண்கள் வெளியே வரணும். ஏன் இன்னும் அதிகமா வரணும்? புதுசா வளர்ந்து வரக்கூடிய துறைகள்ல பெண்கள் இடம்பெறணும். உயர் பொறுப்புகள்ல ஆண்களுக்கு சரிசமமா பெண்கள் இருக்கணும். அதுக்காகத்தான் 185 கோடி ரூபாய் உலக வங்கியினுடைய உதவியோட இந்த Tamilnadu மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். இந்த 2 நாள் மாநாட்டில் விவாதிக்கப்படக்கூடிய கருத்துக்களும் அதனால உருவாக போற ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளும் நம்மோட இலக்கை அடைய துணை நிற்கும்னு நான் நம்புறேன். பெண்கள் தான் இந்த சமூகத்துடைய முதுகெலும்பு. மக்கள் தொகையில சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்கள் முன்னேறாம எந்த நாடும் வளர முடியாது. தந்தை பெரியார் அவர்கள் நூற்றாண்டுகளுக்கு முன்னேயே வலியுறுத்தின கருத்து இது. அவருடைய வழியை பின்பற்றி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பெண்களுடைய முன்னேற்றத்திற்கான ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தினார். குடும்ப சொத்தில பெண்களுக்கு சம உரிமை, காவல்துறையில பெண் காவலர்கள், கிராமப்புற பெண்களும் மேன்மையடைவதற்கு அடித்தளமான மகளிர் சுய உதவி குழுக்கள், அரசியல் பங்கேற்புல பெண்களுக்கான பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்ய உள்ளாட்சிகள்ல இடஒதுக்கீடுன்னு நீண்ட பட்டியலை போட முடியும். அடுத்து இப்போ திராவிட மாடல் அரசுலையும் பெண்களுடைய சம பங்களிப்பை அதிகரிக்கணும்னு இதுவரை இல்லாத அளவுக்கு பல திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதுல முதன்மையானது பேருந்துகள்ல கட்டணமில்லா விடியல் பயணம். இதன் மூலமா பெண்களின் பயணங்கள் அதிகரிச்சிருக்கு. அடுத்து பெண்கள் டிகிரி வாங்குறத உறுதி செய்யக்கூடிய வகையில் புதுமை பெண் திட்டம். படிச்சு முடிக்கிற வரை மாதம் 1000 ரூபாய் கிடைக்கிறதுனால கல்லூரிக்கு வரக்கூடிய பெண்களோட எண்ணிக்கை அதிகமாகி இருக்கு. அதுவும் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி சமுதாய மாணவிகள் இந்த திட்டத்துல அதிகமாக பயனடைகிறாங்க. படிச்சு முடிஞ்சதும் வேலை கிடைக்க அதுக்காக திறன் பயிற்சிகளை வழங்க நான் முதல்வன் திட்டம். அந்த திட்டத்தோட வெற்றியை இங்கே பேசின முஸ்லீம் மாணவி சொன்னார, அவங்க பேசும்போது அவ்வளவு பெருமையா இருந்துச்சு, மகிழ்ச்சியா இருந்துச்சு எனக்கு. அதே போல வேலை போற இடத்துல பாதுகாப்பா விடுதிகள் வேண்டும் என பல்வேறு இடங்கள்ல தோழி விடுதிகள் திறக்கப்படுது. அதே போல என்னதான் பெண்கள் வீட்டிலே முடங்கிடாம வெளியே வர தொடங்கினாலும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய சிரமம் என்னன்னு கேட்டீங்கன்னா சமையல். நம்ம அரசோட காலை உணவு திட்டத்தால அந்த பாரமும் இப்ப குறைஞ்சிடுச்சு. பசங்களுக்கு ஸ்கூல்லயே நல்ல தரமான உணவு கிடைக்கிறதுனால மகளிர் இப்ப நிம்மதியா காலையில வேலைக்கு கிளம்புறாங்க. Tamilnadu ரைஸ் உள்ளிட்ட பல்வேறு முன்னெடுப்புகள் மூலமா கிராமப்புற பகுதிகள் வர பெண் தொழில் முனைவோர்களை உருவாக்கி இருக்கிறோம். அதுவும் பெண்கள் தலைமையேற்று நடத்துகிற ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. இங்கே பேசின வேலூரை சேர்ந்த சகோதரி எவ்வளவு கம்பீரமா சொன்னாங்க. அவங்க தொழில வெளிநாடு வர விரிவடைச்சிருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மகுடம் வச்ச மாதிரி இந்த அரசோட முத்திரை திட்டம் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். 1,30,00,000 குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை. இதுவரை யாரும் செய்யாத வரலாற்று சாதனை அது. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களும் நம்மை பார்த்து பின்பற்றி வரக்கூடிய சாதனை அது. பெண்களின் சுயமரியாதை, பொருளாதார சுதந்திரம், தன்னம்பிக்கை ஆகியவை இந்த உரிமை தொகையால கூடியிருக்கு. இப்படி பெண்களின் முன்னேற்றம் ஒரு பக்கம்னா, பெண்களுடைய உடல் நலனுக்காக நிறைய திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுல சிறப்பான திட்டம் இன்று என்னால தொடங்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கருப்பை வாய் புற்றுநோயை தடுக்க 14 வயதுடைய பெண் குழந்தைகளுக்கு HPV தடுப்பூசியை அரசு செலுத்துறது தான். கடந்த ஆண்டு பட்ஜெட்ல இதை அறிவிச்சு அதுக்காக 36 கோடி ரூபாய் ஒதுக்கணும். பல பெண் மருத்துவர்கள் சோசியல் மீடியாவில் இந்த திட்டத்தை வரவேற்று பாராட்டி எழுதியிருந்தாங்க.
3,38,649 பெண் பிள்ளைகளுக்கு இந்த தடுப்பூசி செலுத்தப்பட்டிருக்கு. முதற்கட்டமா 4 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய 30,209 மாணவிகளுக்கு இந்த தடுப்பூசியை செலுத்த போறோம். மேலும் மார்பக புற்றுநோய் உள்ளிட்ட புற்றுநோய்களை தொடக்கத்திலே கண்டறிய Tamilnadu முழுக்க 38 நடமாடும் மருத்துவ ஊர்திகளை வெலன்ஸ் ஆன் வீல்ஸ் என்ற பேர்ல கடந்த நவம்பர்ல தொடங்கி வச்சிருக்கிறேன். பெண்களுக்கு பெரிய அச்சுறுத்தலா இருக்கக்கூடிய புற்றுநோய்க்கான தரமான சிகிச்சை வழங்க காஞ்சிபுரத்தில் அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் மருத்துவமனை 120 கோடி ரூபாய் செலவுல பெரிய அளவில் தரம் உயர்த்தப்பட்டு வருது. ஊட்டச்சத்தை உறுதி செய்கின்ற திட்டம் மூலமா பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்குகிறோம். இப்படி மகளிர் நலன் காக்கும் நம்ம அரசின் திட்டங்களோட நீட்சியா தான் இந்த Tamilnadu பி சேஃப் திட்டம் அமைஞ்சிருக்கு. வளர்ந்து வர துறைகளில் பெண்களுக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்க மட்டும் இந்த திட்டம் செய்யல. அப்படி அவங்க வேலைக்கு போகணும்னா குழந்தைகள், வயதானவங்களை கவனிச்சிக்கிற பொறுப்பை யாராவது எடுத்துக்கணும். இந்த நடைமுறை சிக்கலை உணர்ந்து குழந்தை பராமரிப்பு, முதியோர் பராமரிப்பு, பாதுகாப்பான தங்குமிடங்கள்னு அதுக்கான ஆதரவு சேவைகளையும் இந்த திட்டம் வழங்குறது பாராட்டுக்குரியது. மேலும் பெண்களுக்கு தேவையான டெக்னாலஜி சப்போர்ட், திறன் பயிற்சி ஆகியவற்றையும் இந்த திட்டத்தில் வழங்குகிறோம். பெண்களின் பாதுகாப்புலையும் இந்த திட்டம் அக்கறை செலுத்துது. ஏன்னா பாதுகாப்பான சமூகத்துல தான் பெண்கள் அதிகமா வெளியே வேலைக்கு வர முடியும். அதனாலதான் இந்தியாவிலேயே Tamilnadu டில் அதிக அளவிலான பெண்கள் தொழிற்சாலைகள்ல பணிபுரிகிறாங்க. பெண்களுக்கான பாதுகாப்புக்காக காவல் அவசர உதவி, அதனுடைய எண் 181, காவலன் SOS mobile செயலி உள்ளிட்ட மூலமா பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்கிறோம். முழுக்க முழுக்க நம்ம திராவிட மாடல் அரசினுடைய திட்டங்களோட ஒத்து போகக்கூடிய குறிக்கோள்களை இந்த Tamilnadu மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம் கொண்டிருக்கு. அதனால்தான் இந்த உச்சி மாநாட்டுக்கு அழைப்பாளராக இல்லாம உங்கள ஒருத்தனா, இன்னும் சொன்னா ஒரு பார்ட்னரா நான் வந்திருக்கிறேன். ஆண் பெண்ணுக்கு இடையிலான பாலின இடைவெளியை குறைச்சா பொருளாதாரம் வேகமா வளரணும்னு IMF அமைப்பே சொல்லுது. நாங்களும் 2030க்குள்ள $1 ட்ரில்லியன் பொருளாதாரம் கொண்ட Tamilnadu என்னும் எங்கள் இலக்கை அடைய பெண்கள் தான் முக்கிய பங்கு வகிக்கணும்னு செயல்பட்டு வரோம். இந்த உலக மகளிர் உச்சி மாநாட்டில் தமிழ்நாட்டு பெண்களுக்கு நான் தரக்கூடிய பிராமிஸ் என்னன்னா, ஒவ்வொரு பெண்ணும் கல்வி கற்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் சுதந்திரமாக வாழ, பெண்கள் மரியாதையான ஊதியத்தை பெற்றிட, பெண்கள் தொழில் முனைவர்களாக மாற, பெண்கள் எந்தவித அச்சமில்லாமல் வாழ எனது தலைமையிலான உங்க திராவிட மாடல் அரசானது உரிய கட்டமைப்பை உருவாக்கும். அதற்காக தொடர்ந்து உழைக்கும் உழைக்கும் என சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விழா சிறப்புரையாற்றி சிறப்பித்த மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு Tamilnadu உலக மகளிர் உச்சி மாநாட்டில் பல்வேறு துறைகளின் சார்பில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட இருக்கின்றன. மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களை பல்வேறு துறைகளின் சார்பில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பிக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக Tamilnadu திறன் மேம்பாட்டுக் கழகம் நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் வேலை வாய்ப்பிற்கான பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. பூஜிதா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். காஞ்சிபுரம் பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரியில் பயின்ற பூஜிதா தற்போது இன்போசிஸ் நிறுவனத்தில் கணினி பொறியாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கான பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. பூமிகா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். கோயம்புத்தூர் அரசு தொழில்நுட்ப கல்லூரியில் பயின்ற மாணவி பூமிகா துபாய் ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நிறுவனத்தில் பொறியாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். விமலா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு Tamilnadu மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பாக தொழில் கடன் கனரா வங்கி மூலமாக வழங்கப்படுகிறது. குமாரி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். முதலமைச்சரின் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான தொழில் முனைவு திட்டத்தின் கீழ் மகளிருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.